வணக்கம். TET paper two social science சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்து எழுதுறவங்களுக்கு வரலாறுல இன்றைக்கி நம்ம மூணாவது பாடம் இரண்டாம் உலகப் போர் அதான் பார்க்க போகிறோம். இது வீடியோ கிடையாது, ஆடியோ மட்டும்தான். கொஸ்டின் அண்டு ஆன்சர் அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது ஒர்க் இருந்தால் நீங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே நீங்கள் சும்மா காதில் கேட்டால் போதும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் காதில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும் ஈஸியாக. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் மூணாவது பாடம் இரண்டாம் உலகப் போர். ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திடப்பட்டது? செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டது? செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன் முயற்சி எடுத்தவர் உட்ரோ வில்சன். பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் உட்ரோ வில்சன். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? மிட்வே போர். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? மிட்வே போர். அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? ஹிரோசிமா. அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? ஹிரோசிமா. ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? யூதர்கள். ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? யூதர்கள். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார்? சேம்பர்லின். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் யார்? சேம்பர்லின். எப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது? ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. எப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது? ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. படை நீக்கம் செய்யப்பட்ட எந்த பகுதியை ஹிட்லர் தாக்கினார்? ரைன்லாந்து. படை நீக்கம் செய்யப்பட்ட எந்த பகுதியை ஹிட்லர் தாக்கினார்? ரைன்லாந்து. இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கிடையேயான ஒப்பந்தம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ரோம், பெர்லின், டோக்கியோ உடன்படிக்கை. இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கிடையேயான ஒப்பந்தம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ரோம், இத்தாலி தலைநகர் Rome, Germany, Berlin, Japan, Tokyo. அச்சு உடன்படிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ராஜினாமா செய்த பிரிட்டன் பிரதமர் கேம்பர்லின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ராஜினாமா செய்த பிரிட்டன் பிரதமர் கேம்பர் சேம்பர்லின். ரேடார் என்பது தொலைவிலிருந்தே எதிரிகளின் போர் விமானங்களை தா கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி. ரேடார் என்பது தொலைவிலிருந்து எதிரிகளின் போர் விமானங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்ற இரண்டு போர்களும் உலகப் போர் என குறிப்பிட காரணம், மோதல்கள் நடைபெற்ற பகுதிகள் பரந்து விரிந்ததாக இருந்தன. ஆயுதமேந்தி போரிட்டோர், பொதுமக்கள் ஆகியோரின் இறப்பு எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. ஐரோப்பிய, ஆசிய, ஆப்பிரிக்க கண்டங்களில் பல முனைகளில் போர்கள் நடைபெற்றன.
அதனால் அது உலகப்போர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். மின்னல் வேக தாக்குதல் என்பது டேஸ் போர் தந்திரமாகும். ஜெர்மன் போர் தந்திரமாகும். மின்னல் வேக தாக்குதல் என்பது யாருடைய போர் தந்திரம்? ஜெர்மன். இங்கிலாந்தில் பிரதம மந்திரி சாம்பர்லின் பதவி விலகிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இங்கிலாந்தில் பிரதம மந்திரி சாம்பர்லின் பதவி விலகிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஹிட்லர் எதன் மீது படையெடுத்தார்? செக்கோஸ்லோவாக்கியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஹிட்லர் டேஸின் மீது படையெடுத்தார்? செக்கோஸ்லோவாக்கியா. முசோலினி இத்தாலிய கிளர்ச்சியாளர்களால் கொல்லப்பட்டார். முசோலினி இத்தாலிய கிளர்ச்சியாளர்களால் கொல்லப்பட்டார். பிளிட்ஸ்கிரீக் என்றால் என்ன அப்படின்னா மின்னல் வேக தாக்குதல். பிளிட்ஸ்கிரீக் அப்படின்னா மின்னல் வேக தாக்குதல். பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் அமைந்த இடம் த ஹேக். பன்னாட்டு நீதிமன்றம் அமைந்த இடம் த ஹேக். ஜெனரல் மான்ட்கோமரியின் தலைமையிலான நேச நாட்டு படைகள் ஜெர்மனி இத்தாலி படைகளை தோற்கடித்தன. ஜெனரல் மான்ட்கோமரியின் தலைமையிலான நேச நாட்டு படைகள் ஜெர்மனி இத்தாலி படைகளை தோற்கடித்தன. முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. முதல் உலகப் போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. உலக வங்கி அமைந்துள்ள இடம் வாஷிங்டன். உலக வங்கி அமைந்துள்ள இடம் வாஷிங்டன். வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. வெர்சைல்ஸ் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் சுதந்திரம் பெற்ற முதல் நாடு இந்தியா. இரண்டாம் உலகப் போருக்கு பின் சுதந்திரம் பெற்ற முதல் நாடு இந்தியா. மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்பட்ட கொண்டாடப்படும் ஆண்டு நாள் டிசம்பர் பத்து. மனித உரிமைகள் நாள் டிசம்பர் பத்து. உலக வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. உலக வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது அணுகுண்டு வீசப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஹிரோஷிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட்டு ஆறு, நாகசாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பது. ஐக்கிய நாடுகள் சபையின் செயல்பாட்டு அங்கமாக திகழ்வது செயலகம். முதல் உலகப் போருக்கு பிந்தைய உலகத்தின் மூன்று முக்கிய சர்வாதிகாரிகள் Germany Hitler, Italy Mussolini, Spain Franco. Spain Franco. Bretton Woods இரட்டையர்களின் பெயர்களை குறிப்பிடுக. உலக வங்கி, பன்னாட்டு நிதி அமைப்பு. ஜெர்மானியரே சுத்தமான ஆரிய இனத்தவர் என்னும் இன உணர்வு மனப்பாங்கு மற்றும் ஆழமான யூத எதிர்ப்பு ஆகியவற்றை மக்களின் மீது திணித்தவர் ஹிட்லர், ஜெர்மனியின் ஹிட்லர். முத்து துறைமுகம் தாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர். ஹவாயிலுள்ள அமெரிக்க கடற்படை தளமான முத்து துறைமுகத்தின் மீது ஜப்பானிய விமானப்படைகள் முன்னறிவிப்பின்றி தாக்குதல் நடத்தின. பிரெட்டன் உட்ஸ் இரட்டையர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பிரெட்டன் உட்ஸ் இரட்டையர்களின் பெயர் உலக வங்கி, பன்னாட்டு நிதி அமைப்பு. பன்னாட்டு நிதி அமைப்பின் நோக்கம் என்ன? உலக அளவில் நிதி சார்ந்த ஒத்துழைப்பு, நிதி நிலையை உறுதியாக வைத்திருத்தல், பன்னாட்டு வணிகத்திற்கு வசதியாக ஏற்படுத்தி தருதல், வேலை வாய்ப்பினை பெருக்குதல், நீடித்த பொருளாதார வளர்ச்சி, உலகம் முழுவதும் வறுமையை ஒழித்தல். இரண்டாம் உலகப் போருக்கு பின் உலகில் நிகழ்ந்த மாற்றங்கள் என்ன? வல்லரசுகளின் தலைமையிலான அணிகளை கொண்ட உலகம் இரு துருவங்களானது. ஒன்று, அமெரிக்காவின் தலைமை, கம்யூனிச எதிர்ப்பு கருத்துக்களை கொண்டவர்கள். ரெண்டு, சோவியத் யூனியனின் தலைமை, கம்யூனிச கருத்துக்களை கொண்டவர்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு அவை என்பது ஐந்து நிரந்தர உறுப்பினர்களை கொண்டது. மொத்தம் பதினைந்து உறுப்பினர்களை கொண்டது. பத்து உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். நிரந்தர உறுப்பினர்களுக்கு மறுப்பாணை அதிகாரம், அதாவது வீட்டோ பவர் உண்டு. மியூனிச் உடன்படிக்கை என்றால் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிரிட்டன் பிரதமர் சேம்பர்லின் ஜெர்மானியோடு மியூனிச் உடன்படிக்கையை மேற்கொண்டார். இது செக்கோஸ்லோவாக்கியாவின் மீது படையெடுத்து அதன் ஜெர்மனி மொழி பேசும் பகுதியான சூடட்டான்லாந்தை இணைத்து கொண்டதை ஏற்றுக்கொள்வதாக அமைந்தது. மியூனிச் தலைமையில் வேறெந்த நாடுகளையும் தான் தாக்கப் போவதில்லை என ஹிட்லர் உறுதியளித்தார். ஆனால் அந்த உரு அது உடனடியாக மீறப்பட்டது. பேரழிவு படுகொலை என்றால் என்ன? இரண்டாவது உலகப் போரின் போது ஜெர்மானியர்களால் ஆறு மில்லியன் யூத மக்கள் கொல்லப்பட்டு இன அழிப்பை விளக்குவதற்கு பேரழிவு படுகொலை என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது. கடன் குத்தகை திட்டம் என்றால் என்ன? கடன் குத்தகை திட்டம் என்பது ஆயுதம், உணவு பண்டம், இராணுவ தளவாடம் மற்றும் ஏனைய பொருட்கள் பிரிட்டனுக்கு அனுப்பி வைக்கப்படும். அவை பயன்படுத்திய பின்னர் திருப்பி கொடுக்கப்பட்டுவிடும். இத்திட்டம் பிரிட்டனின் வளங்களை மிகப்பெரிய அளவிற்கு பெருக்கியது. மென் கடன்கள் என்றால் என்ன? ஐநாவினுடைய நிதி நிறுவனங்கள் ஏழை நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக கடன் வழங்கின. இக்கடன்கள் ஐம்பது ஆண்டுகள் கால அளவில் குறைந்த வட்டிக்கு கொடுக்கப்பட்டன. இவை மென் கடன்கள் எனப்பட்டன. ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசனில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.